சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஜோதிடமும் ஆன்மீகமும் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலே ஜோதிடம் என்பதற்குள் ஆன்மீகம் வருவதற்கான நோக்கமும் நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். இந்த ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்வதும் முழுவதுமாக புரிந்து கொள்வதும் ஆன்மீகமாகும். எனவே இந்த உயிரினங்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குள்ளுமே ஆன்மாவானது உள்ளது. இந்த ஆன்மாக்கள் இப்பொழுது வந்ததா என்று பார்த்தால் இல்லை. அந்த உடம்பு மட்டும்தான் இப்பொழுது வந்தது. அதனுள் இருக்கக்கூடிய ஆத்மாவெல்லாம் வெவ்வேறு உடம்பிலே இருந்து வெவ்வேறு காலகட்டத்திலே வெவ்வேறு பிறவிகளை எடுத்து தாண்டித்தான் இப்பொழுது இந்த உடலை எடுத்திருக்கின்றது. இதிலே எல்லோரும் சொல்லுவார்கள், மிகவும் அரிதான பிறவியானது மனித பிறவியாகும். ஏனென்றால் இந்த மனித பிறவிக்கு மட்டும்தான் நாம் என்ன செய்கிறோம், எதை விரும்புகிறோம், கடவுள் எது, கடவுள் எங்கிருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற விவாதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் இந்த ஆன்மாவானது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆன்மாவானது நம்முடைய முன் பிறவிகளினுடைய கர்மாக்களினுடைய நினைவுகளை, அதாவது வாசனை என்று சொல்லுவார்கள், சுமந்து கொண்டு அடுத்த அடுத்த பிறவியாய் எடுத்து அடுத்த அடுத்த உடலை எடுத்துக்கொண்டு வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பிறவியிலே, அதாவது நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற பிறவி மனித பிறவி. இந்த மனித பிறவியிலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற நன்மை தீமைகளுக்கெல்லாம் நம்முடைய முன் பிறவிகளே காரணம் என்பதையும் நாம் பார்த்தோம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த முன் பிறவிகளை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. நேற்றைய தினமோ போன மாதமோ நமக்கு என்ன நடந்தது என்று கேட்டால் கூட நமக்கு ஞாபகம் இருக்காது. அப்படி இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய முன் மனித பிறவிகளை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இதை விளக்கும் விதமாகத்தான் கடந்த சில பதிவுகளாக நாம் ஐந்தாம் பாவத்தையும் நான்காம் பாவத்தோடு ஒப்பிட்டும் ஆறாம் பாவத்தோடு ஒப்பிட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இன்னும் ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்று சொன்னால் இந்த மனித பிறவி மட்டுமல்ல, மனித உடல் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்குமே ஆன்மா உண்டு. இப்படிப்பட்ட ஆன்மாக்களினுடைய கணக்கு வழக்குகளை நாம் அன்றாட வாழ்க்கையிலே வீட்டிலே செய்யக்கூடிய செலவுகளையோ வரவுகளையோ கணக்கு பார்க்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் கணக்கு வைத்து கொண்டிருக்க மாட்டானா என்ன? அப்படி இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் அங்கு இந்த கணக்கு வழக்குகளை பார்ப்பதற்கு என்று ஒரு தனி பெயரை தான் சூட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் பெயரானது என்ன என்று தெரியுமா? சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தன் தான் ஒவ்வொரு உயிரினமும் செய்யக்கூடிய கர்மாக்களை, பாவ புண்ணியங்களை, நன்மை தீமைகளை எல்லாம் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் ஒரு பேங்கிலே கடன் வாங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பேலன்ஸ் ஷீட்டை கொடுக்க வேண்டும். இதே மாதிரியான வரவு செலவு கணக்குகளை எல்லாம் அந்த சித்திரகுப்தனானவன் எழுதி வைத்து கொண்டு ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பேலன்ஸ் ஷீட் போட்டுக்கொண்டே வருகிறார். நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த உடம்பிலே உள்ள ஆன்மாவானது முன்னால் செய்த கர்ம வினைகளின் பேலன்ஸ் ஷீட் படித்தான் நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நன்மை தீமைகள், சுகதுக்கங்கள் எல்லாமே. எனவே இந்த பிறவியிலே நாம் நல்ல கர்மாக்களை செய்து அடுத்து வரக்கூடிய பிறவிகளுக்கு நல்லதையே எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும்.
அப்படி இருக்கும்பொழுது ஏற்கனவே பல பிறவிகளிலே செய்திருக்கின்ற தீமையான கர்மாக்களின் விளைவுகளை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் வழிபட வேண்டிய தெய்வம், பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அது சித்திரகுப்தன் ஆவார். எல்லோரும் சொல்வார்கள் சித்திரகுப்தன் தர்மராஜாவினுடைய கணக்கு பிள்ளை என்று. அப்படியே வைத்து கொண்டாலும் இறைவனுடைய வெவ்வேறு நாமங்கள் தான் தர்மராஜா, இந்திரன், சந்திரன் எல்லாமே. எனவே சித்திரகுப்தன் எங்கெல்லாம் கோவில் கொண்டிருக்கிறாரோ அங்கு தேடி கண்டுபிடித்து போய் அந்தந்த கோவிலிலே உள்ள பரிகாரங்களை அதன் முறைப்படி நாம் செய்து வழிபட்டால் இந்த கர்மாவிலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கெட்டதையெல்லாம் விலக்கிக் கொள்ளலாம், பழைய தீய கர்மாக்களையும் விலக்கலாம். இதை எல்லோரும் செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்மை அடையுங்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.